Good evening friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அதாவது நம்ம ஹெல்த்துக்கு, நம்மளோட எனர்ஜிக்கு பூஸ்ட் கொடுக்கிற மாதிரியே நம்ம வாழ்க்கைக்கும் ஒரு சில விஷயங்கள் வந்து நம்மளுக்கு அதாவது மோட்டிவேட்டடாக இருக்கணும், உற்சாகப்படுத்தக்கூடியதாக இருக்குது, ஒரு ஊக்கம் தரக்கூடியதாக இருக்கணும். அந்த அப்படிப்பட்ட விஷயங்கள் என்ன, அதை எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் இடையில ஸ்கிப் பண்ணாதீங்க, ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பார்த்தா தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறது புரியும். இந்த வீடியோ ஃபுல்லாகவே நம்ம வாழ்க்கைக்கு நம்மளோட கனவுகளை நனவாக்கக்கூடிய விஷயங்களை எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது, எப்படி நம்ம அந்த விஷயங்களை பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் சொல்லியிருக்கேன். ஓகேவா? இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? ஓகேவா? ஒரு சில விஷயங்களை நம்ம ஆரம்பிக்க தோணுங்க. அதாவது அந்த விஷயத்த பண்ணணும்னா இது சக்ஸஸாக இருக்குமா, இல்லை நல்லா முடிச்சிருவோமா அப்படிங்கிற ஒரு பயம் இருக்குங்க. இப்படி இருக்கும்போது அதை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியேவும் ப அப்படியே தடுமாற்றம் வரும், சரிங்களா? இதை ஆரம்பிக்கலாமா வேணாமா அப்படிங்கிற ஒரு எண்ணமும் நமக்குள்ள தோணும், சரிங்களா? இந்த விஷயத்த பண்ணுறதுனால நம்ம வாழ்க்கையே மாறுமோன்னு தோணும், சரிங்களா? வாழ்க்கையை நம்ம வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் வரும் அப்படிங்கிறதும் தோணும், சரிங்களா? ஆனால் சோம்பேறித்தனத்தினால இன்னைக்கு வேணாம் நாளைக்கு பண்ணிக்கலாம், நாளைக்கு வேணாம் நாளான்னைக்கு பண்ணிக்கலாம், இப்போ வேணாம் அப்புறம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி போட்டுக்கிட்டே இருப்போங்க, சரிங்களா? அது எதுக்கு அப்படி நம்ம தள்ளி போடுறோம்னா நமக்குள்ளே இருக்கிற பயந்தாங்க காரணம். இந்த பண்ணுனால இந்த விஷயத்தை நம்ம இப்போ பண்ணிட்டோம்னா இது நம்மளுக்கு தோல்வி வந்துருமோ, இல்லை தோற்றுருவோமோ, இல்லை இதில் வந்து நம்மளுக்கு லாஸ் ஆயிடுமா, இல்லை நம்ம போட்ட காசுலாம் எடுக்க முடியாமல் போயிருமா அப்படிங்கிற ஒரு பயந்தாங்க நம்மளுக்கு எந்த ஒரு விஷயத்தையுமே பண்ண விடாமல் தடுக்குது, சரிங்களா? அது நமக்குள்ளே இருக்கிற பயத்தை போக்கிட்டோம்னாவே எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம ஈஸியாக செஞ்சு முடிச்சிட முடியுங்க. வாழ்க்கையில் பிரச்சனை வந்துருமோங்கிற பயத்தினால தான் நம்ம எதையுமே பண்ண மாட்டேங்கிறோம், சரிங்க? இருக்கிற காசு பணத்தை நம்ம இழ இந்த விஷயத்துல போட்டு இழந்துருவோமோ என்னமோங்கிற ஒரு பயத்துலனால நம்ம பண்ணாமல் அப்படியே தள்ளி போட்டுருவோங்க. எல்லாத்துக்குமே பயம்தான் காரணம். அந்த பயத்தை எப்படி போக்கலாம்? அது உங்களால் மட்டும்தாங்க முடியும். பயத்தை, நம்மளுக்கு வர்ற பயத்தை நம்ம தான் போக்கணும். அதுக்கு உங்கள் மனசு தான் காரணம். உங்கள் மனசையும் மைண்டையும் கண்ட்ரோலாக எப்பயுமே வச்சுக்கணுங்க, சரிங்களா? உங்கள் மனசையும் ம அந்த மூளையும் நீங்கள் தான் கண்ட்ரோல் பண்ணணும், சரிங்களா? உங்களுக்கு ஒரு டைம் அதாவது என்னென்னா, உங்களுக்கு இப்போ பயமாக இருக்குது, இந்த விஷயத்தை இப்படி நிறைய விஷயம் இன்றைக்கி பண்ண வேண்டிய விஷயங்கள்லாம் இருக்குது, இதை நம்ம இன்றைக்கி பண்ணி முடிச்சிருவோமா அப்படிங்கிற ஒரு பயம் வருதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ என்ன பண்ணுறீங்கன்னா அன்னன்னைக்கு டைம் டேபிளை போட்டுங்க, சரிங்களா? ஒவ்வொரு நாளைக்கு இந்த இந்த விஷயம் இன்றைக்கி பண்ணி முடிக்கணும், இதெல்லாம் முக்கியமான விஷயம், இந்த டைமுக்குள்ளே நம்ம பண்ணி முடிச்சிடணும், இந்த இன்னைக்கு காலையிலேருந்து இந்த ஈவினிங்குள்ளே இந்த விஷயம் எல்லாத்தையும் பண்ணி முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு குறிப்பிட்ட டயத்தை ஒதுக்கி நீங்கள் டைம் டேபிள் போட்டு ப ரெடி பண்ணிடுங்க. அப்போ அந்த டைம் டேபிள் படி நீங்கள் ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு விஷயத்தையுமே பண்ணி ஆரம்பிங்க, சரிங்களா? இப்போ இந்த விஷயத்தை பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு சின்ன விஷயத்துக்கு கொஞ்சம் இப்போ அஞ்சு நிமிஷம் பண்ண வேண்டிய விஷயத்துக்கு ஒரு பத்து நிமிஷம் டைம் ஒதுக்கியிருக்கோம் அப்படின்னா அப்போ ஈஸியாகவும் கவனமாகவும் தெளிவாகவும் நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாகவும் முடிச்சிட முடியும், சரிங்களா? அதனால ஒவ்வொரு விஷயத்துக்குமே டைம் டேபிளை போட்டு நம்ம பழகிக்கணும். நம்மளோட வாழ்க்கைக்கு ஒரு டைம் டேபிள் கண்டிப்பாக போடணும். ஒவ்வொரு நாளைக்குமே ஒரு டைம் டேபிளோட வாழ பழகிக்கணும், சரிங்களா? டெய்லியும் அந்த டைம் டேபிள் படி நம்ம வாழ்ந்துட்டோம்னா, அதாவது இப்போ அது பண்ணிட்டோம் அப்படின்னா உங்கள் வேலையும் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருங்க. குறிப்பிட்ட வேலையை குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே முடிச்சிருவாங்க. அவங்க சொல்கிறதுக்கு முன்னாடியே நம்மளுக்கு கரெக்டாக முடிச்சிருவோம், சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துடும். இன்றைக்கி நாளைக்குன்னு தள்ளி போடுறத நம்ம அப்படியே விட்டுறணுங்க. செய்கிற வேலையை கவனமாக பண்ணணும். தப்பு இருந்தால் திருத்திக்கிட்டு அதை மறுபடியும் பண்ணி அதில் சக்ஸஸ் அடையணுங்கிற முயற்சியை கைவிடக்கூடாதுங்க. நீங்கள் பண்ணுற தப்புக்கு மற்றவர்களை எப்பயுமே காரணம் காட்டக்கூடாதுங்க. வெற்றியோ தோல்வியோ அதை ஏற்றுக்கிட்டு வாழ பழகிக்கணுங்க. டைம் டேபிள் போட்டு வாழ்ந்தோம்னா வாழ்க்கையில் எப்பயுமே சக்ஸஸ் மட்டும்தாங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்படி வாழும்போது சின்ன சின்ன விஷயத்த கூட தெளிவாக சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்க முடியுங்க. உங்கள் வாழ்க்கையில் தொடர்ந்து இப்படி பண்ணும்போது உங்கள் வாழ்க்கையில் பெரும் மாற்றமே வருத வர்றதை நீங்களே பார்க்கலாம். உங்கள் வாழ்க்கையை திரும்பி பார்க்கும்போது டைம் டேபிள் போட்டு ஆரம்பித்த ஒவ்வொரு விஷயத்துலையும் சக்ஸஸ் மட்டும்தான் அதில் பார்த்து பார்க்க முடியும். யா எந்த ஒரு தோல்வியுமே அதில் பார்த்துருக்க முடியாதுங்க. ஏன்னா ஒவ்வொரு விஷயத்துக்குமே நம்ம டைம் டேபிள் படி அந்த நம்ம வாழ்க்கையை கொண்டு போயிருக்கோம், சரிங்களா? செய்கிற விஷயம் எல்லாமே டைம் டேபிள் படி பண்ணுறதுனால கண்டிப்பாக எல்லா விஷயமே சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருக்கும். உங்கள் வாழ்க்கையை சந்தோஷமாக மாறி போயிருக்குங்க. உங்கள் அதாவது உங்கள் நீங்கள் திரும்பி பார்க்கும்போது உங்களோட வெற்றி தான் உங்கள் கண் முன்னாடி வந்து நிற்குங்க. உங்களை சுற்றி எத்தனையோ உங்கள் உங்களை புகழ்ந்துக்கிட்டு இரு இருப்பதை நீங்கள் பார்ப்பீங்க, சரிங்களா? உங்கள் வெற்றி உனக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் உங்கள் ஊருக்கும் உங்களை சுற்றி இருக்கவங்களுக்கும் உங்கள் நாட்டுக்கும் பெருமை சேர்த்து தரக்கூடியதாக இருக்கணுங்க. நீங்கள் செய்கிற சின்ன சின்ன வெற்றி தான் உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் ஒரு உங்கள் கனவை நனவாக்குங்க. உங்கள் வாழ்க்கையே சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் மாற்றக்கூடியது அது உங்களோட கையில் தாங்க இருக்குது. இது எல்லாத்துக்குமே ஒரே வழி தாங்க. உங்கள் மனசையும் மூளையும் நீங்கள் உங்கள் கண்ட்ரோலில் வச்சுக்கணும். கண்ட்ரோலாக வச்சுக்கிறதுக்கு பழகிக்கணுங்க. டெய்லியும் ஒவ்வொரு விஷயத்தையும் தொடர்ந்து பண்ணும்போது அதுவே பழக்கமாயிடுங்க. ஆரம்பத்தில் கஷ்டமாக இருந்தாலும் அதுவே பழக பழக ரொம்பவும் பழக்கம் பழக்கமாயிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். நீங்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேவா? Thank you friends.